சகிப்புத்தன்மையும் சாமர்த்தியமும். நான் உங்க ரகுநாதன் பேசுகிறேன். நான் இன்றைக்கு சகிப்புத்தன்மையும் சாமர்த்தியமும் கதை சொல்லப் போறேன். இந்த கதை பிடித்து இருந்தால் Raghunathan Srinivasan சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்க, லைக் பட்டனை அழுத்துங்கள். பிடித்து இருந்தால் சேனலை Subscribe செய்யுங்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். வாழ்க்கையில் சகிப்புத்தன்மை மிக முக்கியம் என்கிறார் ஆசிரியர். மாணவன் மணி குழம்புகிறான். ஏன் எதுவும் புரியவில்லையே, சகிப்புத்தன்மை மட்டும் போதாதா என எண்ணுகிறான் மணி. மணி கை உயர்த்து, சார், சகிப்புத்தன்மை என்ன, சாமர்த்தியம் என்ன என்று நேராக கேட்கிறான். ஆசிரியர், அழுக்குத் தண்ணீருடன் ஒரு தம்ளர் எடுத்து வா என மணியிடம் கூறுகிறார். மாணவர்கள் அதிர்ச்சியுடன் அந்த தம்ளரை பார்க்கின்றனர். ஆசிரியர் தம் நடுவிரலை அழுக்கு தண்ணீரில் நனைத்து முகம் சுளிக்காமல் தம் ஆள்காட்டி விரலை வாயில் வைக்கிறார். இதுவே சகிப்புத்தன்மை என்கிறார். மணி ஆசிரியரைப் போலவே நடுவிரலை தண்ணீரில் நனைத்து அதே விரலை வாயில் வைக்கிறான். மாணவர்கள் சிரிக்கத் தொடங்குகிறார்கள். ஆசிரியர், உனக்குச் சகிப்புத்தன்மை இருக்கிறது, ஆனால் என்று சொல்லத் தொடங்குகிறார். ஆசிரியர், நான் நடுவிரலால் தொட்டு ஆள்காட்டி விரலை வாயில் வைத்தேன், நீயோ அதே விரலை கையிலும் வாயிலும் வைத்தாய் என்கிறார். மாணவர்கள் சிரித்தபடி, ஓஹோ, இதுதான் சாமர்த்தியம் இல்லையா என்று புரிந்து கொள்கிறார்கள். மணி வாழ்க்கையில் சகிப்புத்தன்மையும் சாமர்த்தியமும் இரண்டும் வேண்டும் என்று மனதில் உறுதி செய்து கொண்டான்.